A9 வீதியில் வவுனியாவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானதில் 24 பேருக்கு காயம். பழைய முறிகண்டி ஆலயத்திற்கு அருகே டிப்பர் ஒன்றுடன் வேன் மோதியதில் 6 பேர் பலி. A9 வீதியின் பழைய பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் 8 பேர் காயம். முல்லைத்தீவு A9 வீதியில் ராணுவ ட்ரக் வண்டியொன்று விபத்துக்குள்ளானதில் 18 ராணுவ வீரர்கள் காயம். முல்லைத்தீவு பனிக்கங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் பலி. இரட்டை பெரிய குளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் பலி. பளையிலிருந்து பரந்தன் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி உமையாள்புரத்தில் கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியதில் ஒருவர் பலி, இருவருக்கு காயம். மாங்குளம் கொக்காவில் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் தம்பதியினர் பலி. கொடிகாமத்திலிருந்து A9 வீதியூடாக கிளாலி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த அரச பஸ்ஸும் மோதியதில் இருவருக்கு காயம். முல்லைத்தீவு முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற இருவேறு வாகன விபத்துகளில் நால்வருக்கு காயம். கிளிநொச்சி பளை தர்மங்கேணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஐவர் உயிரிழந்துள்ளதுடன் 9 பேருக்கு காயம். சாவகச்சேரி சங்கத்தானை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 11 பேர் பலி.